Hi hello everyone. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, பொதுவா உங்களுக்கு பொதுவான்னு சொல்றதை விட இந்த காலத்துல அப்படின்னு சொல்லலான்னு வைங்களேன், வந்து நிறைய பேர்த்துக்கு ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் இஷ்யூ இருக்கு, மனசுல அமைதி இருக்கிறது இல்ல, குழப்பங்கள் ஜாஸ்தி, பதட்டம் ஜாஸ்தி. உங்களுக்கு காமனாவே அதாவது வந்து நெகட்டிவ் எமோஷன்ஸை வந்து சாந்தப்படுத்துறதுக்கு ஒரு தெய்வமும் ஒரு மந்திரமும் நான் இன்னைக்கு வந்து கைகூட வச்சிருக்கிறேன். இன்னைக்கு வந்து இந்த வீடியோ முழுசா பாருங்க, it will be beneficial to you. இன்னைக்கு நாம ஹரித்திர கணபதி பத்தி தான் பேச போறோம். இந்த கணபதி வந்து உங்களோட உணர்ச்சிகளை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு மிக மிக வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு தெய்வமா இருக்க போறாரு. வாங்க இந்த வீடியோக்குள்ளார போவோம். ஹரித்திர கணபதி அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா பகலாமுகியோட பரிவார கணபதி தான் ஹரித்திர கணபதி. பகலாமுகியோட உபாசனா தெரிஞ்சவங்களுக்கு ஹரித்திர கணபதி தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஷார்ட்டா நான் சொல்றேன், உங்களுக்கு அது தெரியாதவங்களுக்கு ஹரித்திர கணபதி யாருன்னா உங்களுடைய மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய உணர்ச்சியை சாந்தப்படுத்துறதுக்கு உதவி பண்ணக்கூடிய தெய்வம். இது எப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. அவர் வந்து இதய சக்கரா, உங்க அநாகத சக்கரத்தை வந்து குறிக்கக்கூடிய தெய்வம். அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, முதல்ல நல்லா தெரிஞ்சுக்குங்க. உங்களை நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பயம்னு சொல்லும்போது நீங்க எதை சொல்லுவீங்க? உங்க இதயத்தை தான் நீங்க சொல்லுவீங்க. பதட்டம்னு சொல்லும்போது என்ன? உங்க இதய வேகமா துடிக்குதுன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு வந்து துக்கம்னு சொல்லும்போது என்ன? துக்கம் நெஞ்ச அடைக்கும் அப்படிம்பாங்க. அதுவும் நீங்க இதயத்தை தான் நீங்க குறிப்பிடுறீங்க. லங்ஸ், இதயம், இது சம்பந்தப்பட்ட ஆர்கன். உங்களோட நெகட்டிவ் எமோஷன்ஸ் மோஸ்ட்லி உங்க இதயத்தை சார்ந்தது. பாசிட்டிவ் எமோஷன்ஸும் அதே தான். அன்புன்னு சொல்லும்போது இதயம், கருணைன்னு சொல்லும்போது இதயம், நம்பிக்கைன்னு சொல்லும்போது இதயம். ஸோ உங்க ஹார்ட் இந்த சென்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா most of the positive and at the same time negative எமோஷன்ஸோட இருப்பிடம். அதாவது நிறைய உணர்ச்சிகளும், நிறைய வந்துட்டு நல்ல உணர்ச்சிகளும் சரி கெட்ட உணர்ச்சிகளும் சரி உறைஞ்சிருக்கிற ஒரு இடம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க இதயம். அப்போ உங்க இதயம் வந்து சமநிலையில இருக்கும்போது, உங்க இதயத்தை வந்து நீங்க வந்து ஒரு அலைன்மெண்ட்ல வச்சிருக்கும் போது என்ன நடக்கும்னா, நெகட்டிவ் எமோஷன்ஸ் வந்துட்டு நீங்க most of your negative emotions, நிறைய உங்களுடைய நெகட்டிவ் எமோஷன்ஸை செக்ல வைக்கலாம். இதனாலதான் வந்து ஹரித்திர கணபதி வந்து உங்க உணர்ச்சியை சமநிலைப்படுத்துவார்னு சொல்றேன். நான் சும்மா மொட்டையா வந்து ஹரித்திர கணபதி நீங்க வழிபடுங்க, அவர் உங்க உணர்ச்சியை சமநிலைப்படுத்துவார்னு அப்படின்லாம் சொல்லல. அப்போ ஹரித்திர கணபதியோட சக்தி இயல்பாவே உங்க உணர்ச்சியை சமநிலைப்படுத்தும். அவரோட மூல மந்திரம் வந்து உங்களோட உணர்ச்சியை வந்து ரொம்பவே சமநிலைப்படுத்த உதவி செய்யும். அவரோட மூல மந்திரத்திலிருந்து அந்த தாத்பரியம் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். ஆனா நான் உங்களுக்கு மூல மந்திர தீட்சை வந்து ஆன்லைன்ல நான் பொட்ட பொதுவாக கொடுக்க முடியாது. உங்களுக்கு நான் வந்து அவருடைய நாம மந்திரத்தை வந்து கொடுக்குறேன். இவரோட நாம மந்திரத்தை வாசிங்க, அதுவே பவர்ஃபுல்லா இருக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வாசிக்கணும். அவர் வந்து உங்க உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்துவார். எப்படின்னா உங்க இதயத்துல நின்று உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்துவார். ஏன்னா உங்க இதயம் தான் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the எமோஷன்ஸ்க்கான இருப்பிடம். அப்படிங்கிற போது நான் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ், நல்ல உணர்ச்சிகளும் சரி கெட்ட உணர்ச்சிகளும் சரி, அது இருக்கும் இருப்பிடம் வந்து இதயம். அப்ப இந்த இதயத்தை சமநிலைப்படுத்துனீங்கன்னா உங்களுடைய மனசு வந்து சாந்தம் அடையுங்கிறது என்னுடைய தாத்பரியம். அதான் ஹரித்திர கணபதி தாத்பரியமும். நான் சும்மா இங்கிருந்து மொட்டையடிச்சு சொல்ல, இது வந்து நான் வந்துட்டு நம்மளோட உபாசனா மார்க்கத்திலிருந்து எடுத்து சொல்லக்கூடிய நாலேஜ். ஓகேவா? இப்போ நம்ம இந்த ஹரித்திர கணபதி மந்திரத்தை பார்ப்போம்.
ஓம் கம் ஹரித்ர கணபதயே நமஹ. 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 ஹரித்ர கணபதியோட பிளெஸ்ஸிங்ல உங்க ஹிருதய சக்கரம் அலைன்மெண்ட்டுக்கு வந்து உங்க ஹிருதய சக்கரம் ஒரு நிலைக்கு வந்து உங்களுடைய உணர்ச்சிகள் எல்லாம் வந்து சமநிலை அடையணும்னு, நெகட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாம் கெட்ட உணர்ச்சிகள்லாம் உங்க வாழ்க்கையை விட்டு விலகி நல்ல உணர்ச்சிகள்லாம் உங்க மனசுல தங்கி உங்க வாழ்க்கையை செழிக்கணும்னு நான் ஹரித்திர கணபதி பிரார்த்திச்சு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த ஹரித்திர கணபதி தீட்சை வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க எங்கிட்ட வந்து மூலமந்திர தீட்சை வாங்கிக்கோங்க. ரொம்ப பெனிஃபிஷியலா இருக்கும். உங்களோட உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவி செய்யும். அத்துடன் நான் நிறைவு செய்கிறேன். இதுக்கான டிஸ்கிரிப்ஷன்ல வந்துட்டு உங்களுக்கு வந்து Contact நம்பர் இருக்கு. அத்துடன் நான் நிறைவு செய்கிறேன் இந்த வீடியோவை. பாய்.